சக்தியானவளே ஓம் என்ற பிரணவத்தின் உள்ளே உளிர்பவழே பரஜித் சுரூபமாக பரவியே நின்றவளே அருளிடம் நம்பிகை அங்கா वूम अंगाल परमेश्वरी पोत्री वूम नील मलयनूर सेविये पोत्री वूम अमावासाय रात्री अरुळबवळे पोत्री वूम नन बिनवडीवमे पोत्री மானாதரட்சகியே போற்றி ஓம் அருட்பெரும் ஜோதியே போற்றி ஓம் அன்னபூரணியே போற்றி ஓம் மாசான படையில் ஏற்பவளி ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள் இன்றைய தினம் சித்திரை மாத பௌர்ணமி தினம் அதை முன்னிட்டு நமது அருள்மிகு அன்னை வீரசக்தி அங்காளம்மன் திருக்கோவில் இந்த திருக்கோவில் எங்க இருக்குன்னா எண்ணூர் விரைவு சாலை திருவேற்றியூர் தேரடி பட்டினதார் கோயிலுக்கு மிக அருகே அமையிலும் திருவெற்றியூர் வடியூரம்மன் கோவிலுக்கு நேர் எதிர் சாலை சர்வீஸ் ரோடு இந்த இடத்துல நம்மளோட ஆலயம் அமைஞ்சிருக்கு இன்றைய தினம் சித்திரை மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் தூபதீப ஆராதனை மற்றும் பெரும்படையல் நிகழ்ச்சி சித்ரா அம்பாளுக்கு எல்லாம் விசேஷமான நாள் இந்த நாளில் அனைத்து விதமான செல்வங்களும் மக்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அம்பாளுக்கு இந்த விதமான படையல்களை பண்ணி நம்ம படைச்சிருக்கோம் இது வருடந்தோறுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த அருள்மிகு அன்னை வீரசக்தி அங்காளம்மனுக்கு இந்த சித்ரா பௌர்ணமின்றது பெரிய சிறப்பான நாள் அங்காள பரமேஸ்வரி அப்படின்னாலே ஒரு பேரை சொல்றப்பே ஒரு கோபமாக இருக்கும் ஆனால் இந்த அம்பாள் ஒரு சாந்த சூர்பின் மக்களுக்கு அருளாட்சி செய்யக்கூடியவ அம்மா எல்லா நலனையும் வளத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் இந்த திருவெற்றியூர் பகுதியில் அம்மா எழுதருளி இன்றைய தினம் இந்த பூஜையாகப்பட்டது நடந்து வருது இந்த பூஜையில் எல்லாரும் கலந்து கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த அம்பாளுடைய பூரண ஆசி அருள் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன் ஓம் சக்தி